எவ்வளவுதான் கதறி கதறி அழுதாலும் கஷ்டமே தீராத கும்பராசிக்கு எப்பதாண்டா எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்? ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் குமுறி குமுறி அழுகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எங்கே போகிறது, யார்கிட்ட சொல்கிறது, யார் நமக்கு உதவியாக இருப்பாங்க, யார் நம்ம சேர்த்து பிடிப்பாங்க, குழப்பத்திலேயே சுற்றிட்டு இருக்கு இந்த கும்பம். திக்கு தெரியாத காட்டில் வித் விட்ட மாதிரி தாங்க. திக்கும் தெரியல திசையும் தெரியல. அப்படிப்பட்ட நிலையில வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதாவது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முன்னிருந்த மோசமான நிலை இல்லாமல் ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது அறுபத்தஞ்சு சதவீதம் நல்ல பலன்களை கொடுக்குற விதத்துல தாங்க இருக்கு. மீதி இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு சதவீதத்தை எப்படி நம்ம மாத்துறது, எப்படி நம்ம சீர் செஞ்சுக்கிறது? இப்போ வரக்கூடிய சனி அப்படிங்கிறது கும்பராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி என்னன்னா பாத சனின்னு சொல்லுவோம். பயப்படாதீங்க. பாத சனி அப்படின்னா பயம் வேண்டாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடும். நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும், வரக்கூடிய பாதிப்புலேருந்து தப்பிச்சிடலாம். அது என்ன, அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிடத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரை அடுத்து ரெண்டரை வருஷத்துக்கு கொஞ்சம் பார்த்து நீங்கள் சூதானமாகத்தாங்க இருக்கணும். நல்லது எது, கெட்டது எது, எது நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது, எல்லாமே திட்டமிட்டு தாங்க செயல்படணும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு தான் இருக்கணும். மற்றவங்க விஷயத்தில் தலையிடவே கூடாது. மற்றவங்க நம்ம விஷயத்தில் தலையிடாமே நம்ம பார்த்துக்கணுங்க. எங்கும் கவனமாக இருக்கணும், எதிலும் கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்கீங்க. என்ன ஒன்று, இலகன மனசு, எல்லாத்துட்டையும் ஈஸியாக ஏமாந்துடுறீங்க. மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசிடுறீங்க. எல்லாருடைய ஆசை என்னங்க, அவன் என்ன நினைக்கிறாங்க அதை தெரிஞ்சுக்கிட்டா போதும், நான் அவனை காலி பண்ணிடுறேன், அதுதான் உங்களை பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். புரியுதுங்களா? ஒரு விஷயம் வந்து எல்லாரும் நினைக்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிட்டா எப்படி இருக்கும், அதுவும் அவங்க வாயாலே சொல்லிட்டா எப்படி இருக்கும். கும்பராசியுடைய குமுறலுக்கு காரணமே இதாங்க. மனசுல பட்டதை வெளிப்படையா பேசிடுறீங்க. சூதுவாது தெரியாதவங்க தான், ஆனா மற்றவங்களுக்கு தெரியும் இல்லையா, அவங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய மனநிலை, உங்களுடைய கேரக்டர் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட எல்லாமே களவாடிடுறாங்க. குணத்திலிருந்து, பணத்திலிருந்து, செயல்பாடுகள்ல இருந்து, உழைப்புல இருந்து எல்லாத்தையும் திருடி அவங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் உண்மை நினைச்சீங்கன்னா கும்பராசிக்காரங்க இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கட்டாயம் மாத்திக்கணுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சு சதவீதம் மட்டும்தான் நமக்கு சாதகமா இருக்கு. மீதி இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு சதவீதம் நமக்கு சாதகமா இல்லை. அதை நம்ம எப்படி சரி செஞ்சுக்கிறது அப்படிங்கிற வழியையும் சனீஸ்வர பகவான் நமக்கு கொடுத்திருக்காரு. அவரால் தான் இந்த அளவுக்கு நமக்கு ஒரு நல்ல நிலைமை வந்திருக்கு. அவரை வணங்கி நம்ம இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்திலேயே உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கோங்க. காரணம் என்னன்னு கேட்குறீங்களா? ஏன்னா இந்த தெய்வத்துடைய பெயரை சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய உண்மையை உங்களுக்குள்ள உண்மை இருக்கா? உங்களுக்குள்ள வரக்கூடிய எல்லா எண்ணமும் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இவருடைய நாமத்தை சொல்லுங்க. போக போக அது வந்து உங்களால் உணர முடியும். ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தை வசப்படுத்தக்கூடிய ஒரு மந்திர சொல்லுங்க. எந்த தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு தேவையோ அந்த தெய்வத்துடைய நாமத்துக்கு முன்னாடி ஓம், அவங்க நாமத்துக்கு பின்னாடி போற்றியும் சொல்லும்போது அந்த தெய்வத்தை நீங்கள் வாழ்த்தும் போது அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு கருணை பார்வைங்கிறது கிடைக்கும், அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? இந்த வீடியோ பதிவை உடைய நோக்கத்தை பார்க்கலாம்.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மீன ராசியில நடக்குதுங்க. இது உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் வீடு. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது இயல்பான ஒழுக்கம், யதார்த்தமான செயல்பாடுகள், கவனத்திறம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். மனச்சோர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இது எல்லாத்துக்கு மேலேயும் ஒரு பற்று இல்லாமல் இருந்திருப்பீங்க. தடைகள், தாமதங்கள், சிரமப்படுவது, ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி இருந்த நீங்கள் இந்த காலகட்டத்தில் எல்லாமே மாறப்போகுது. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது திருப்தியை தரக்கூடிய விதத்துல தாங்க இருக்கு. பொருளாதார ரீதியாக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்த நிலை நீங்கும். பொருளாதார நிலை திருப்தியை கொடுக்கும். முக்கிய சில சவால்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திப்பீங்க. அதையும் நீங்கள் திறமையாக சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சாதகமான அமைப்பில் நிற்குது. மன அமைதியை மேற்கொள்வீங்க. பிரார்த்தனை, தியானம் இதெல்லாம் வந்து உங்கள் மனசுக்கு தெளிவையும் திருப்தியும் கொடுக்க போகுதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் நம்பிக்கையோடு எதிர்கொண்டு நிற்க முடியும். அதுக்கெல்லாம் நீங்கள் தியானம் பண்ணுறதும் பிரார்த்தனை பண்ணுறதும் உறுதுணையாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய உத்தியோகம் எப்படி இருக்குது, தொழில் எப்படி இருக்குது, காதல் எப்படி இருக்குது, குடும்ப உறவு எப்படி இருக்குது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, நிலம் நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து நம்ம இந்த வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. முதல்ல உத்தியோகத்தை பார்க்கலாம். நீங்கள் ஏழரை சனியோட கடைசி கட்டத்தில் இருக்கிறதுனால பணியிடங்களை சின்ன சின்ன சவால்களை சந்திக்க நேரும். மலை போல குவிஞ்சிருக்கக்கூடிய பணிகள் கூட திட்டமிட்டு செயல்பட்டா நேரத்தில் அந்த பணிகளை செய்து முடிக்க முடியும். ஏழரை சனியோட தாக்கம் இன்னும் உங்களுக்கு இருக்கிறதுனால பணிச்சூழல் அப்படிங்கிறது சந்தேகத்துக்கும் இடமின்றி எல்லாத்தையும் நம்புற மாதிரி வச்சுக்கும். ஆனால் நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணணும், புத்திசாலித்த பய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திக்கணுங்க. கடினமாக உழைப்பை மேற்கொள்ளணும். உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் உழைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உயர்வை கொடுப்பாருங்க. நீங்கள் எப்பவுமே உழைக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கீங்க. உங்களோட வேலையும் மற்றவங்களோட வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய அளவுக்கு உங்களோட செயல்திறன் அதிகரிக்கும். உத்தியோகத்துல எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த மாட்டார். தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதற்கான நடவடிக்கை இப்ப நீங்க செஞ்சீங்கன்னா முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயமா உண்டுங்க. அதே நேரத்தில் புதிய நிறுவனம், உங்க பதவி, பொறுப்புகள், நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி நல்லா ஆராய்ச்சி செஞ்சு நம்ம இந்த விஷயத்துல தான் நம்ம இந்த விஷயத்துல தான் செய்யறோம், நம்ம இந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணுவோமா அப்படின்னு நினைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த விஷயத்துக்குள்ளேயே நம்ம இறங்கணும். எல்லாமே ஓகேவா, நம்ம கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கோமோ அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு தான் பண்ணணும். பிழை இல்லாமல் செயல்பாடுகள் நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா சிந்தித்து செயல்படுங்க. நீங்க நல்ல நிலையில் இருக்கிறது இந்த காலகட்டம். திட்டமிட்டு செயல்படுவது தான் கை கொடுக்கும். உத்தியோகம் சார்ந்த முடிவுகளை இந்த காலகட்டத்தில் தெளிவாக எடுக்க முடியும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சாதகமாக இருக்கு. அடுத்து காதல் மற்றும் குடும்ப உறவை பார்க்கலாம்.
தகவல் தொடர்பு திறன் மேம்பாடு நிற்கும். குழந்தைகள் கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குழ குழந்தைகளுடைய எதிர்பார்ப்புகளை உங்களால் திருப்திப்படுத்த முடியும். உறவுகளின் அனுசரித்து நடந்துக்கிட்டீங்கன்னா, விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்கன்னா உறவும் சரி காதல் உறவும் சரி நல்லா இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் யாரையும் உடனே நீங்கள் தப்பாக நினச்சிடக்கூடாது. ரொம்ப யோசிச்சு தான் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அப்படிங்கிறத நீங்கள் ஜட்ஜ் பண்ணணும். அதே மாதிரி எதிர்மறையான சிந்தனைகள் விட்டு ஒழியுங்க. உங்கள் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. வார்த்தை வந்து பார்த்துட்டிங்கன்னா தேர்ந்தெடுத்து தான் பேசணும். அதே மாதிரி சகோதர சகோதரிகளுடைய உறவு இந்த காலகட்டத்தில் சுமூகமாக இருக்கும். புதிய உறவுகளை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருக்கணும். அது நட்பு ரீதியாக இருக்கட்டும், காதல் உறவாக இருக்கட்டும், புதுசாக உங்களுக்கு ஒரு உறவு வருகிறது அப்படின்னா அது மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே தான் இருக்கணும். கரெக்டாக இருக்கா இந்த உறவு அப்படிங்கிற மாதிரி உங்கள் பர்சனல் விஷயத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்கவே கூடாதுங்க. ஒருத்தவங்களை நீங்கள் சந் சந்திக்கிறீங்கன்னா அவங்க கிட்ட நெருங்கி பழகுவதற்கு முன்னாடி யோசிச்சு ஆராய்ஞ்சு தான் பழகணும். பழக்க வழக்கத்துல கவனம் இருங்க. மற்றபடி குடும்பமும் சரி காதல் உறவும் சரி நல்ல நிலைமையில தான் இருக்குது. அடுத்து திருமண உறவை பற்றி பார்க்கலாம். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்க ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல செய்தி உண்டு. நல்ல வாழ்க்கை துணை அமையும். சரியான துணையை நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி திருமணமான கணவன் மனைவி பிரிந்து பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க கூட கடந்த காலத்திலிருந்து வந்து மனக்கசப்பு நீங்கும். காயங்கள் ஆகியவற்றை மன்னித்து இணக்கமாவீங்க. குடும்பத்தோடு இணைந்து சந்தோஷமா நேரம் கழிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சிறந்த நேரம்னே சொல்லலாம். உங்களுக்கா உங்களுக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல விதத்துல புரிந்து நடந்துக்குவீங்க. இத்தனை நாளாக எப்படியோ, ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்குவீங்க, விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட கும்பராசி பொறுமையாக இருந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வலுவான திருமண வாழ்க்கையும் அமையும். திருமண வாழ்க்கை அழகா சரி செஞ்சு கொடுத்துருக்கிறாருங்க sani bhagavan. அடுத்து நிதி நிலையை பார்க்கலாம். உங்க தேவைகள் எல்லாமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அளவுக்கு பணம் இருக்கும். என்னதான் செலவு அதிகரித்தாலும் அந்த செலவுக்கு எல்லாமே சுப செலவுகள் நான் தாங்க இருக்கும். பல காலத்துக்கு உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்துல தான் இருக்கும் செலவுகள். மீறினா வரவை கொடுப்பார். ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. பணத்தை சேமிக்கணும். எதிர்கால நலன் கருதி பாதுகாப்பு கருதி முதலீடு நீங்க மேற்கொள்ள நினைக்கலாம். இருந்தாலும் முதலீடு செய்வதற்கு முன்னாடி முழுமையா ஆராய்ச்சிக்கு அப்புறம் தான் பண்ணணும். விதிமுறைகள் என்ன இருக்கு, எப்ப நமக்கு மெச்சூரிட்டி ஆகும், அதற்கான ரிட்டர்ன் நமக்கு எப்படி வரும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி தான் முதலீடு செய்யணும். தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதிலிருந்து நம்பிக்கை வரும். தொழிலும் நல்ல விதத்தில் நடக்கும். மற்ற தொழிலை பொருளாதார ரீதியாக பார்க்குற பார்க்குறப்ப கூலி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, கோடி கோடியாக சம்பாதிக்கிறவங்கள இருந்தாலும் சரி, பெரிய பிஸ்னஸ் வரைக்கும் பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் எந்த ஒரு தட்டுப்பாடும் கொடுக்கலீங்க. பணவரவு அதிகமாக தான் கொடுத்துருக்காரு. நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா விரைவான பலனை உடனே எதிர்பார்க்கலாம். ஆனால் அதற்கு திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் செய்யக்கூடாதுங்க. பல கட்ட யோசனைக்கு அப்புறம் தான் நீங்கள் மேற்கொள்ளணும். அப்போ தான் அது வெற்றியில் வந்து முடியும். மற்றபடி எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. அடுத்து மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல மதிப்பெண்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
கவனம் செதறாமல் இருக்கணும். மனசை ஒருமுகப்படுத்தி படிச்சீங்கன்னா வெற்றி நிச்சயம். வெளிநாட்டில் படிக்க வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய கனவுகள் நனவாகுங்க. நீங்கள் எல்லாத்தையும் பாசிட்டிவாக திங்க் பண்ண போகிறீங்க. ஆர்வம் அதிகரிக்கும். தெளிவான இலக்குகளை அமைத்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அமைதியான கவன சிதறல் இல்லாமல் படிப்பு விஷயத்தில் ஈர்ப்பு இருந்துச்சுன்னா உங்களுடைய இலக்கை அடைந்து வெற்றி காண்பீங்க. கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை அடைய வைக்கும். எப்பேற்பட்ட தடைகளையும் சமாளிக்க முடியுங்க. இதை மனசுல வச்சுக்கோங்க. இலக்குகளில் கவனம் செலுத்துனீங்கன்னா முன்னேற்றம் தானா உங்களை வந்து சேருங்க. மாணவர்களுக்கு சூப்பரா இருக்கு. அடுத்த ஆரோக்கிய விஷயத்துக்கு வருவோம். இந்த காலகட்டத்தில் உங்க ஒட்டுமொத்த ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும். இருந்தாலும் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வேணுங்க. ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துட்டீங்கன்னா நாள்பட்ட நோய் கூட சரியாயிரும். மருந்து மாத்திரை இல்லாம என் வாழ்க்கையில அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட அந்த மாத்திரை மருந்து அந்த சிகிச்சையில வெளிவர முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆரோக்கியத்தை சனீஸ்வர பகவான் மேம்படுத்தி கொடுத்துருக்காருங்க. யோகா பண்றது, நடைபயிற்சி பண்றது, தியானம் பண்றது இதெல்லாம் வந்துட்டு மனசுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்க முடியும். உங்களுடைய நலமான வாழ்க்கைக்கு ஒட்டுமொத்தமாக கவனமா இருந்தா போதும். என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எல்லாத்து மீதும் கவனம் இருக்கணுங்க. உணவுல கவனம் இருக்கணும். பச்சை காய்கறிகள், பழங்கள் அதிகமாக உணவுல சேர்த்துக்கோங்க. அன்றாட வாழ்க்கை முறையை மாற்றிக்கோங்க. ஊட்டச்சத்து மிகுந்த உணவை எடுத்துக்கோங்க. அப்பப்போ சின்ன சின்னதாக முதுகு வலிக்கிறது, முழங்கால் வலிக்கிறது, இந்த மாதிரியான உடல் உபாதைகள் சந்திக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தியானம் தான் ஒரே விஷயம், பிரார்த்தனை தான் ஒரே மருந்து. இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுங்க. தூக்கமின்மை சரியாகும். ஒட்டுமொத்தமாக ஆரோக்கியத்திற்கு இரண்டு விஷயம் சொல்கிறேன். கரெக்டாக ஓய்வு எடுத்துக்கோங்க, தூக்கம் இருக்கட்டும், சரியான உணவு இருக்கட்டும். இது மட்டும் கரெக்டாக பண்ணிட்டா போதும், ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்குங்க. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடுகளையும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். அவர் பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, கரெக்டாக இருக்கணும், விதிமுறையை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், நீதி நேர்மை நியாயத்துக்கு புறம்பாக நடக்கக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாது, யாரோட வாழ்க்கையும் கெடுக்கவே கூடாதுங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறையோ இல்லையோ அடுத்தவங்களுக்கு உபத்தனம் பண்ணாமல் இருக்கணும். இதெல்லாம் செய்யாமல் இருந்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் உங்களை எதுவுமே செய்ய மாட்டார். ஃபாலோ பண்ணிங்கனாலே இந்த மீதி இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு சதவீதத்தையும் ஜம்முன்னு மாற்றிடலாம். திரும்பவும் சொல்கிறேன், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடு செய்வதற்கு முன்னாடி நல்லா யோசிச்சு முடிவு பண்ணிக்கோங்க, சிந்திச்சு செயல்படுங்க. கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் கிட்ட தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. தொழில் செய்யக்கூடிய இடத்த சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. ஹோட்டல், இரும்பு இந்த மாதிரி விஷயத்துல கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அமோகமான காலகட்டங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் மேலதிகாரிகள் கிட்ட எந்த ஒரு வாக்குவாதமும் பண்ணக்கூடாதுங்க. அவங்க பேச்சை கேட்டு நடந்துக்கோங்க. அதுவே உங்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பாதகமாக தான் மாறும், சாதகமாக மாறுறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. நீங்கள் எதிர்பார்த்த சம்பள நிலுவை தொகை எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்கள் கைக்கு வரும். அலுவலகத்தில் தேவையற்ற பேச்சுக்களை குறைக்கணுங்க. சக ஊழியர்கள் கிட்ட உங்கள் சொந்த விஷயத்த அளவோட பகிர்ந்துக்கோங்க. எல்லாத்தையும் போய் சொல்லிட்டு இருக்காதீங்க. அளவுக்கு மீறி சொல்லாமல் இருக்கிறதா ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்பது மிகவும் சிறப்புங்க. கணினி மற்றும் தகவல் தொலைத்தொடர்பு இந்த மாதிரியான வேலை பார்க்குறவங்களுக்கு அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த sani peyarchi அப்படிங்கிறது அசந்திருந்த உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை ஆர்வமூட்டி சாதனையை நோக்கி பயணம் செய்ய வைக்குங்க. செலவுகளை மட்டும் கொஞ்சம் சிக்கனம் செலுத்துனீங்கன்னா வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பரிகாரம் அப்படிங்கிறது சென்னை பல்லாவரத்திற்கு அருகில் உள்ள பொழிச்சலூர் பொழிச்சலூரில் அருள்பாலிக்கும் வட திருநள்ளாறுன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானை கேட்ட நட்சத்திரத்தானே போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா தடைகள் எல்லாமே தகர்ந்து போகுங்க. அப்புறம் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறதுனால நினைச்சது எல்லாமே கைகூடி வரும். ஆக மொத்தத்தில் இந்த பாதசனி அப்படிங்கிறது கும்பராசிக்கு செய்ய சரி செய்யக்கூடிய விதத்துல தாங்க இருக்கு. காலை ஓட்டின மண்ணு மாதிரி தான் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். மற்றபடி எல்லாமே சாதகமாக இருக்குது. வரக்கூடிய சின்ன சின்ன தடைகளையும் தாமதங்களையும் சொல்லக்கூடிய விஷயங்களையும் ஃபாலோ பண்ணிங்கனாலே சரி செஞ்சுக்கலாம். நூறுக்கு நூறு சதவீதம் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உங்கள் கையில் தாங்க இருக்குது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னா ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி அப்படிங்கிற இந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு கடவுள் நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்துருவாருங்க.